சட்டை பையிலிருந்த கடிதத்தை மீண்டும் எடுத்து பார்த்தார். மொட்டை கடிதங்களும் உண்மையை கூற முடியும் என்றறியவும் உமது வாழ்க்கையே ஒரு மகத்தான பொய்யை அடிப்படையாய் கொண்டு எழுந்து நிற்கிறது என்ற இரண்டு வாக்கியங்களும் அந்த கடிதத்தை நம்பவும் முடியாமல் ஒதுக்கவும் முடியாமல் அவரை வதைத்தன. திடீரென அவர் அந்த கடிதத்திடம் கேட்டார்.
அது சரி, அப்படியே இருந்தாதான் என்ன? கோதையோட கடந்த காலம் எத்தகையதா இருந்தா எனக்கு என்ன கவலை? இன்னைக்கு அவ எனக்கு ஏத்த மனைவி. நாங்க அப்பழுக்கில்லாத தாம்பத்தியம் நடத்திட்டு இருக்கோம். ஒரு தவறே நடந்திருந்தாலும் அதனால ஒருத்தருக்கும் வாழவே உரிமை இல்லாம போயிருமா என்ன?
என்று வாழத் தெரிந்த தெம்புடன் கேட்டபோது காற்றில் அந்த கடிதம் படபடத்தது. அவர் தன் விரல்களை சற்று நெகிழ்த்திராவிடில் அது பறந்தே போயிருக்கும். ஆனால் அவர் விரல்கள் அதை இறுகப் பிடித்திருந்தன. அதை சுக்கல் சுக்கலாய் கிழித்தெறிய ஒரு வெறியும் அதை செய்ய முடியாமல் ஒரு உணர்வும் அவரை தடுத்தன.
இந்த கடிதம் என் மனைவியை பத்தி இல்ல பேசுது.